12th result பாஸா ஃபெயிலா?
முருகா நான் பாஸ் ஆயிடணும், முருகா முருகா நான் பாஸ் ஆயிடணும். ஏ ஒரு பேஜுக்கு ஒரு மார்க் போட்டா நான் பாஸ்டா.
சரி தான். கடைசி 1 மினிட் இருக்கு.
It's go.
ஆவனா பாஸே. வீடியோ கிளிப். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மே 8. இன்னைக்கு வந்து 12th result. So இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என் தங்கச்சிக்கு வந்து 12th படிக்கிறா. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரிசல்ட்டு லைவாக ஷோ பண்ண போகிறோம்.
கம்முனு இருடா.
ஸோ அவளோட எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ் முன்னாடி என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அவனா பாஸ் ஆயிருவியா?
ஆயிடுவேண்டா, தெரியலடா, ஆயிடுவேண்டா.
பாஸ் ஆயிருவியா? தலையில் என்ன பட்டை?
அது வந்து பத்தி, நான்
சரி தலையில் பட்டை போகிற. சரி கழுத்தில் என்ன பட்டை?
அது வந்து பத்தி
சரி அது வீட்டுக்குள்ள உட்காராம வெளியே உட்காந்துட்டு இருக்க.
வெளிச்சத்துல வந்து இயற்கை காத்த ரசிச்சுட்டு வாழ்க்கை பார்க்க போறேன். ஏ கம்மு வீடியோலாம் எடுக்காத பிரவீனே, கம்முன்னு போ பிரவீனே.
நம்பர் கொடுத்துரு, நானே போய் எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்துடுறேன். லைவாக பார்க்கட்டும்.
இது மட்டும் கூட நான் ஒண்ணு பண்றேன்.
கடவுளை இந்த கௌசிக் ஃபர்ஸ்ட் மொட்டை அடிக்கணும், பாஸ் ஆயிடணும்.
கௌசி உனக்கு 10th result அடுத்த வீடியோ. பேய் மாதிரியே இருக்க, அச்சசல் பேய் மாதிரியே இருக்க, அகோரி பேய் மாதிரியே இருக்க.
எஸ், ரொம்ப நல்லா இருக்கும். நான் இப்படிலாம் பயப்பட மாட்டேன்.
நீ படிச்சிருக்கடி, நான் படிக்கல, அதை ஞாபகம் வச்சுட்டு பேசு.
ரிசல்ட் எப்போதான் வரும்? ரிசல்ட் வருமா வராதா? வருமா வராதா? வருமா வராதா?
பிரவீன் கோசம்ல காமிக்காதுல பேய் மாதிரி எல்லாம் நம்ம பாஸ் தான் ஆவோம்.
வருமா வராதா? ரிசல்ட்டு வாங்க இந்த வீடியோ.
நல்லதே நினைச்சா நல்லதே கொடுப்பான் கடவுள்.
நீ முதல்ல நல்லது எழுதியிருக்கணும். கதையெல்லாம் எழுதி வச்சுருந்தா பாஸ் போட மாட்டாங்க.
ஏ ஒரு பேஜுக்கு ஒரு மார்க் போட்டா நான் பாஸ்டா.
சரி தமிழில் என்ன கதை எழுதுன?
தமிழ்ல வந்துட்டு என் கதை எல்லாத்தையும் எழுதி வச்சேன், பாட்டு
மானே தேனே போல்.
இங்கிலீஷில் ஃபஸ்ட்டு ஸ்பெல்லிங் தெரியணுமே உனக்கு.
எழுதுனேன். இங்கிலீஷ்ல ஏ ஐயோ அதெல்லாம் தெரியும்டா, 12th வந்துட்டேன்டா.
ம் ம்
ஆனா நான் இத்தனை வருஷத்துல ஒரு நாள் கூட பயப்பட்டதே இல்லை. 12 வருஷத்துல இப்பதான் பயப்படுறேன்.
அப்படியா?
இதான வாழ்க்கைக்கே வந்து அடுத்த ஸ்டேஜ் போறது.
இதுதான் கொரோனா பேட்சின் நிலைமை.
A few moments later.
எங்க அப்பா சொல்லுவாரு, நான் எக்ஸாம் படிச்சேனால. எங்க அப்பா சொல்லுப்பா.
கிழிச்ச.
ஃபஸ்ட்டு மார்க் படிப்பேன்.
ஐயா அப்பா இப்படிலாம் சொல்லாதப்பா, நான் எங்கப்பா படிச்சேன் உண்மையை சொல்லுப்பா, மார்க் ஜஸ்ட் பாஸ் வாங்கிருவேன்.
சரி இன்னும் எவ்வளோ டைம் இருக்கு?
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகளில் பாவனா லக்ஸ் அவர்கள் ஃபெயில் ஆகிறார்.
வந்து கொஞ்ச நேரம் இருக்கு. பாவனா 12th என்ன படிச்சான்றதை கொஞ்சம் செக் பண்ணி ஒரு ரிவைண்ட் பண்ணி பார்த்துருவோம். மனம் உன் புக்கு தான் இங்கிலீஷ் புக்கா? கௌசி வீடியோ 12th book புத்தம் புதுசாக இருக்குது. ஏண்டி என்னடி புக்கு பேர் கூட எழுதாம வச்சிருக்க?
நான் படிக்கவே இல்லைங்கிறேன், எப்படி பேர் எழுதுவேன்?
அடிப்பாவி, ஏதோ நடத்துனது அண்டர்லைனாச்சும் பண்ணி வச்சியா என்ன?
நான் கிளாஸ்க்கே ஃபர்ஸ்ட் போகலையடா.
அப்புறம் எப்படி பாஸ் ஆயிடுவேன்னு நம்பிக்கையில இருக்க?
நான் வந்து என் முருகன் இருக்கான் எல்லாத்தையும் காப்பாத்துவான்.
ஆமா என்னது இது பேப்பர்?
ஸ்பீடு.
பிட்டு பேப்பர் மட்டும் எழுத தெரியுது பரீட்சைக்கு.
ஆஹா, லவ் லெட்டர் அது அவளோடது, அவளோட லவ் லெட்டர்டா.
அதுதான் பிட்டு பேப்பர் தெரியுது நல்லாவே. பார்த்தீங்கன்னா ஒரு மண்ணும் படிக்கல. இப்போ பாஸ் ஆவாளா ஃபெயில் ஆவான்றது கடைசியில தான் தெரியும். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருங்க. கடைசி 1 மினிட் இருக்கு.
நெட் it's go.
10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1.
9, 8, 7, 6, 5.
ஏய், மார்க் என்ன?
நீ பாஸ் ஆயிடுவப்பா, பாஸ் ஆயிடுவப்பா.
இன்னும் வரல. நான்
Later.
Pass ஆயிட்டான்.
பாவனா பாசே. சார் வீடியோ கிளிப்
ஏய், இரு.
இதுக்கு மார்க் கம்மி, மார்க்குக்கு பார்க்கலாம் கூட.
ஏய், நீ வெளிய வா, வெளிய வா, வெளிய.
கொடுத்ததுனால பாஸ் ஆயிருக்கா.
ஏய், நான் பாஸ் ஆயிட்டேன் பூஜா.
ம்.
நீ காலேஜ்ல இரு, நான் வீட்டுக்கு வந்து உனக்குலாம் ட்ரீட் வைக்கிறேன். நான் பாஸ் ஆயிட்டேன், கொஞ்சம் பிஸி.